அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்தோம் அப்படின்னா, குற்றாலத்துக்கு வந்து நம்ம குளிக்க வந்திருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்துருக்க இடம் வந்து குற்றாலத்தில் வந்து கார் பார்க்கிங் ஏரியா தான். பாருங்கள், இங்கே தான் நம்ம வந்து வந்த வாகனத்தை வந்து பார்க் பண்ணிட்டு நம்ம அப்படியே வலது பக்கம் போகணும். வலது பக்கம் போனால் தான் அந்த குளிக்கிற இடத்துக்கும் குற்றாலநாத சுவாமி கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா போக முடியும். இங்கே போட்டுருப்பாங்க திரு குற்றாலநாத சுவாமி திருக்கோவில் நுழைவாயில். இந்த வழியாக தான் நம்ம போகணும். உள்ளே போனோன்னா கோயிலுக்கும் போகலாம், அந்த குளிக்கிற இடத்துக்கும் அருவிக்கும் நம்ம அந்த வழியாக போகலாம். இன்னொரு வழியும் இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா வேறு வழி, நம்ம வந்த வழி ஒரு வழி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காரு வேன் எல்லாமே இந்த பார்க்கிங்கில் விடுவாங்க. நம்ம அப்படியே படியில் வந்து இறங்கி கீழே பார்த்து தான் போகணும். ரெண்டு பக்கமும் வந்து அழகாக கடைகள்லாம் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், நல்லா வந்து நம்ம வந்த நேரம் கொஞ்சம் கூட்டமும் இருக்குது, சீசனும் நல்லா இருக்குது, மக்கள் கூட்டமும் நல்லா அதிக அளவில் இருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த அப்படியே கடைகளாக வச்சுருப்பாங்க. அதாவது இந்த ஜூன் ஆகஸ்ட் செப்டம்பர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல சீசன் இருக்கும். அப்போம்னா இந்த இடம் ஃபுல்லாமே நல்லா கடையாக வச்சுருப்பாங்க. பார்க்கவே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சீசன் இல்லை, ஆனாலும் பார்த்திங்கன்னா கடை வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம நேராக அப்படியே கீழே தான் இறங்கி போகணும். கீழே நேராக தெரியுதுல, அதான் கோயில். கோயிலுக்கு பின்னாடி தான் அந்த குற்றாலத்துக்கான அருவி இருக்குது. இங்கே பாருங்கள், சைட்லலாம் என்ன இதெல்லாம் பாருங்கள், கடை இருக்குது பாருங்கள், கண்ணாடி கடை என்னெல்லாமும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு போகலாம். எல்லாமே விலையும் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கடைகள்லாம். டேட்டோ பச்சை குத்துறதுங்க பாருங்கள், சால்வை பாருங்கள் எல்லாமே இருக்குது. இங்கே சைட்லலாம் அந்த அப்படியே கடையாக வச்சுருக்காங்க. இன்னும் ஓப்பன் ஆகலை சரியாக ஒரு சில கடை. இதெல்லாம் சால்வை அங்கே பாருங்கள், சால்வை அப்படி இருக்குது. இது டேட்டோ பச்சை குத்துறது இங்கே பாருங்கள். பச்சை குத்தெல்லாம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விலை குறைவு தான். குற்றாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பச்சை குத்தெல்லாம் நல்லா டிசைன் டிசைனாக பச்சை குத்துவாங்க. இதெல்லாம் பாருங்கள், அந்த இது கழுத்தில் போடுறோமா மாலை, அந்த மாதிரி ஐட்டமாக வச்சுருக்காங்க நிறைய. இந்த வலது பக்கம் அந்த தள்ளி பாருங்க மேலே அதான் அருவி, குற்றாலத்துக்கான அருவி. அது வந்து நம்ம பார்த்துருக்க அருவி வந்து மெயின் அருவி. மெயின் அருவியில் தான் இந்த குற்றாலநாத சுவாமி கோவிலும் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ளே நம்ம போனோம். இப்போ ஓரளவு மக்கள் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. இல்லைன்னு வைங்க, இது ஃபுல்லாமே ஆட்களாக தான் இருப்பாங்க. நம்மளால் நடந்து கூட போக முடியாது சீசன் நேரமாக. பாருங்க கழுத்தில் போடக்கூடிய மாலைகள்லாம் எப்படி இருக்குன்ட்டு. டேட்டோ பச்சை குத்து தாங்க நிறைய இருக்குதுங்க. இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸும் ரொம்ப சீப்பாக கிடைக்கும், ரொம்ப கம்மியாக இருக்கும். ரெண்டாவது டிசைன் டிசைனாகவும் இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் இருக்கும். நல்லா சிப்ஸை பாருங்கள், எல்லாம் இந்த இது வந்து வாழைக்காய் போடுவாங்களோ அது சிப்ஸு. வாழைக்காவை அப்படியே உள்ளே விட்டிங்கன்னா அப்படியே சிப்ஸாக ரவுண்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளும், கட் பண்ணி கட் பண்ணி. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கடைகளாக தான் இருக்கும். நல்லா ட்ரெஸ்ஸிங் கடை பார்த்தீங்கன்னா, துணி கடை, அப்புறம் இந்த வீட்டுக்கு தேவையான கடை, அப்புறம் மூ மூலிகை பொருட்கள், இந்த மாதிரி கடைகளாக தான் இருக்கும். இது ஃபேன்சி ஸ்டோர் இருக்கும் பாருங்கள், வலது பக்கம் தெரியுது. இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் ஒரு மூலிகை கடை மாதிரி. இது கவரிங் கடை.
இது வந்து செருப்பு போட்டாங்க பாருங்க. நம்ம ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த தெருவில் இதான் கோயில் பார்த்துக்காங்க. நல்லா தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரு குற்றாலநாத சுவாமி கோயில். நாங்கள் வந்த நேரம் நடை வந்து அடைச்சிருக்கு, நடை வந்து திறக்கல. இங்கே பாருங்கள், இதுதான் கோயில், குற்றாலநாத சுவாமி கோவில். தென்காசி மாவட்டத்தில் இருக்குது, மெயின் அருவியில் இருக்கக்கூடிய கோயில். நம்ம அதுக்கு போ ஒட்டினா இது மேலே கூடயும் போகலாம். நம்ம இப்படி இந்த வழியாக போவோம். இந்த வழியாக போனோம் அப்படின்னா குற்றாலத்துக்கு நம்ம வந்து அருவிக்கு போயிடலாம், ஃபால்ஸுக்கு. சைடில் போய் நாங்கள் பாருங்கள், பே பேக் வச்சுருக்காங்க. இது லஞ்சு பேக்குன்னு நினைக்கிறேன். நல்லா பார்த்தீங்கன்னா சைடில் வச்சு விற்பனை பண்ணிட்டுருக்காங்க. இது என்னன்னே தெரியல, டிசைனாக ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. இந்த இது வந்து கம்பு கட்டிட்டு வந்து சில நேரம் சீசன் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி லைனில் இருந்து தான் குளிக்க விடுவாங்க. அண்ணாச்சி பழ கடை பாருங்கள், எப்படி வெட்டி சீவி சீவி குளிச்சுட்டு வந்து அப்படியே சாப்பிட்லாம். நல்லா மக்கள் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. கோயில் வந்து கொஞ்சம் பாருங்க பழமையாக அடைஞ்சு போய் தான் இருக்குது. இன்னும் நல்லா பெயிண்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். கோயில் பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். குரங்கு பாருங்கள் எப்படி முன்னாடி முன்னாடி ஓடிட்டு இருக்கு. இந்த இங்கே வந்தீங்கனாலே இந்த குரங்கு தொல்லை தாங்க முடியாது. நீங்கள் வாகனத்தெல்லாம் பூட்டாமல் போயிட்டீங்கன்னு காரு வேன்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிடும் இந்த குரங்கு வந்து. பயங்கரமாக வந்து உள்ள குரங்கு பார்த்தீங்கன்னா சேட்டை பண்ணிகிட்டு இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அசந்தாலும் உங்கள் கையில் உள்ளதே பிடிங்கிட்டு போயிடும். நேராக தெரியுது பாருங்கள், அதான் அருவி, மெயின் அருவி. இது வந்து தண்ணி வந்து ஓரளவு நார்மலாக விழுது, குறைய தான் விழுது. அதிகமாக உள்ள ரொம்ப கம்மியாக உள்ள ஓரளவு பரவாயில்லாமல் விழுது தண்ணி. ஆனால் இதை விட கொஞ்சம் அதிகமாக விழுகணும் அது வழக்கமாக. நம்ம வந்து கொஞ்சம் குறைவாக தான் தண்ணி விழுது. தண்ணி நிறைய வந்தாலும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து குளிக்க விட மாட்டாங்க சில சமயம். ஏன்னா மேலேருந்து கல் பாறை கட்டைன்னு ஏதாவது விழுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து தண்ணி வந்து நார்மலாக வந்தாட்டியும் தடை பண்ணி வச்சுருப்பாங்க. நல்லா இங்கே குற்றாலத்துக்கு வந்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் அந்த சோப்பு ஷாம்பு எதுவுமே போடணும்னா நார்மலாக நீங்கள் அப்படியே போய் குளிச்சுட்டு வந்தாலே போதும். உங்கள் உடலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ புத்துணர்வாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இந்த இதில் குற்றாலத்தில் குளிக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா மேலே வந்து மே பொதிகை மலையிலேருந்து வருது பார்த்திங்கன்னா இது வந்து மூலிகை செடியெல்லாம் தாண்டி இந்த தண்ணி வரதுனால கிட்டத்தட்ட இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா ஒரு நல்ல உடலுக்கு நல்லா பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய தண்ணி தான். ஒரு வழியாக அங்கே பாருங்கள் வந்தாச்சு. இதுதான் அருவி. இந்த மாதிரி பக்கத்தில் வந்தாச்சு பாதாம் பாலையிலேருந்து. பாருங்க, இதுதான் அருவிக்கு கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும். வலது பக்கம் பாருங்க, I love குற்றாலம்னு எழுதியிருக்காங்க. பார்த்தீங்களா, I love you குற்றாலம். பாருங்க, இந்த அருவி அங்கே இருக்குது. நம்ம அங்கே போவோம், பக்கத்தில் போவோம். இப்போ நம்ம வந்து பார்த்துக்குவோம். தண்ணி கொஞ்சம் தான் விழுது, ஒன்றும் ரொம்ப அதிகமாக இல்லை. இதை விட அதிகமாக தண்ணி விழும், அப்பவும் மக்கள் குளிப்பாங்க. இன்றைக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தான் விழுது. ஏன்னா மழை எதுவும் இல்லை இப்போதைக்கு. அதனால வாங்க, கூட்டமும் ஓரளவு பரவ நார்மலாக தான் இருக்குது. பெருசாகவும் இல்லை, ரொம்பவும் கம்மியாகவும் இல்லை. நம்ம அப்படியே இல்லை வலது பக்கம் கூடி போகணும். அந்த இடது பக்கம் உங்களை அந்த போனோம்னு வைங்க, அதாவது இந்த வலது பக்கம் கூடி போனோம் அப்படின்னா பெண்களுக்கு, இடது பக்கம் கூடி போனோம்னா தான் பார்த்திங்கன்னா ஆண்கள் குளிக்கக்கூடிய இடம். நம்ம வந்து இப்போ இடது பக்கம் கூடியே தான் போகணும். ஏன்னா நம்ம வந்து ஆண்கள் குளிக்கக்கூடிய பகுதியில் தான் போய் போகணும். இங்கே பாருங்க, இந்த பக்கம் எல்லாமே ஆண்கள், அதே மாதிரி அந்த பக்கம் வலது பக்கம் இருக்கிறதெல்லாம் பெண்கள் குளிப்பாங்க.
நம்ம ஒரு வழியாக கிட்டத்தட்ட குற்றாலம் பக்கத்தில் இருந்தால் அந்த ஃபால்ஸ் பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு தண்ணி. இதான் பார்த்தீங்கன்னா மெயின் அருவி, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மெயின் அருவி இதுதான். பார்த்துக்காங்க நல்லா. குளிக்கிறதுக்கெலாம் எந்த ஒரு டிக்கெட்டுமே கிடையாது. கார் பார்க்கிங் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு, மற்றபடி இங்கெல்லாம் எந்த டிக்கெட்டுமே கிடையாது. நம்ம காட்டுறோம் பாருங்க, முன்னாடி அந்த குளிக்க குளிக்காங்க பாருங்க ஜென்ஸ் எல்லாமே. தண்ணி எப்படி விழுது பாருங்க. தூரமாக இருந்து பார்க்கும்போது ஓரளவு கம்மியாக விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் இருந்து பார்த்தா நல்லா அதிகமாக விழுந்த மாதிரி இருக்குது தண்ணி. அந்த வலது பக்கம் வந்து பெண் பெண்கள் குளிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம இடது பக்கம் குளிக்கணும். எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா மேலே சூப்பராக தண்ணி விழுப்பாங்க ஜம்முன்னு. அதாங்க தண்ணி அப்படியே விழுந்து அப்படியே கீழே விழுகிறது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றுல கலந்துடும். ஓரளவு கூட்டம் பரவாயில்லாமல் இருக்குது, நார்மலாக இருக்குது கூட்டம். அப்படிங்களா? தென்காசி மாவட்டம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குற்றாலத்தில் ஒரு முறை குளிச்சுட்டு போங்க.